அடுத்து இந்த tungsten விஷயத்தில் திமுக போட்ட இரட்டை நாடகம் நாம் அனைவருக்குமே தெரியும். மத்திய அமைச்சரே தெரிவித்திருக்கிறார்கள். tungsten சுரங்க தொழில் பற்றி பலமுறை கருத்து ஆலோசிக்கப்பட்டு கடிதங்கள் பெற்று கருத்துக்கள் சேர்க்கப்பட்ட பிறகு இந்த இதற்கான ஒரு ஒப்பந்தம் வெளியிடப்பட்டது, டெண்டர் கோரப்பட்டது. அது பத்து மாதம் ஆகியும் அதற்கான எதிர்ப்பை தெரிவிக்காமல் அந்த பகுதி மேலூர் பகுதியினுடைய அரிட்டாபட்டி உள்பட நாயக்கர்பட்டி உள்பட அங்கே பகுதியில் இருக்கிற மக்கள் போராட்டத்திற்கு பிறகு தமிழக அரசு இதை ஒரு பிரச்சனையாக ஏற்படுத்தி எல்லாருடைய கவனத்தை பெறுவதற்காக சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தையும் கொண்டு வந்தது. சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு முன்பாகவே முதல் நாளே மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய கிஷன் ரெட்டி அவர்களிடம் தொடர்பு கொண்டு பேசினார், கடிதம் அனுப்பினார். அவரும் பிரதமர் அவரோடு கலந்து கொண்டு தகவல் தெரிவிப்பதாக சொன்னார். அதை நேரில் சென்று வலியுறுத்துவதற்காக நேற்று திரு annamalai அவர்களும் அமைச்சர் முருகன் அவர்களும் நேற்று அமைச்சரை மத்திய அமைச்சரை சந்தித்திருக்கிறார்கள். விரைவில் நல்ல பதிலை தமிழக மக்கள் நாம் எதிர்பார்க்கலாம். மதுரை மாவட்ட மக்களுடைய போராட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. அடுத்து இந்த tungsten விஷயத்தில் திமுக போட்ட இரட்டை நாடகம் நாம் அனைவருக்குமே தெரியும். மத்திய அமைச்சரே தெரிவித்திருக்கிறார்கள். tungsten சுரங்க தொழில் பற்றி பலமுறை கருத்து ஆலோசிக்கப்பட்டு கடிதங்கள் பெற்று கருத்துக்கள் சேர்க்கப்பட்ட பிறகு இந்த இதற்கான ஒரு ஒப்பந்தம் வெளியிடப்பட்டது, டெண்டர் கோரப்பட்டது. அது பத்து மாதம் ஆகியும் அதற்கான எதிர்ப்பை தெரிவிக்காமல் அந்த பகுதி மேலூர் பகுதியினுடைய அரிட்டாபட்டி உள்பட நாயக்கர்பட்டி உள்பட அங்கே பகுதியில் இருக்கிற மக்கள் போராட்டத்திற்கு பிறகு தமிழக அரசு இதை ஒரு பிரச்சனையாக ஏற்படுத்தி எல்லாருடைய கவனத்தை பெறுவதற்காக சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தையும் கொண்டு வந்தது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்று எங்கள் தலைவர் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார். சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு முன்பாகவே முதல் நாளே மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய கிஷன் ரெட்டி அவர்களிடம் தொடர்பு கொண்டு பேசினார், கடிதம் அனுப்பினார். அவரும் பிரதமர் அவரோடு கலந்து கொண்டு தகவல் தெரிவிப்பதாக சொன்னார். அதை நேரில் சென்று வலியுறுத்துவதற்காக நேற்று திரு annamalai அவர்களும் அமைச்சர் முருகன் அவர்களும் நேற்று அமைச்சரை மத்திய அமைச்சரை சந்தித்திருக்கிறார்கள். விரைவில் நல்ல பதிலை தமிழக மக்கள் நாம் எதிர்பார்க்கலாம். மதுரை மாவட்ட மக்களுடைய போராட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. என்றைக்குமே மக்களுக்கு எதிரான ஒரு எந்த ஒரு செயலையும் நாங்கள் செய்ய மாட்டோம், அதை நிச்சயமாக பாரத பிரதமர் விரும்ப மாட்டார் என்று மாநில தலைவர் annamalai அவர்கள் சொன்னதைப் போல tungsten சுரங்க தொழில் நிறுவனம் அங்கே வருவதற்கான வாய்ப்பு இல்லாது என்று நான் நினைக்கிறேன், எங்கள் கட்சியும் நினைக்கிறது.
காசி தமிழ் சங்கமத்துக்கு தமிழகத்திலிருந்து மக்கள் அழைத்து செல்லப்படுகிறார். அதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு. அதே மாதிரி இந்த மகா கும்ப நிகழ்வுக்கும் ஏதாவது ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா ஆஹ் உத்தரப்பிரதேச அரசு மூலமா அல்லது பாஜக மூலமா?
இப்போ திரு ஆன்மீக பிரிவு தலைவர் வந்திருக்கிறார். இவர் தான் காசி தமிழ்ச்சங்கத்துக்கு நாச்சியப்பன் அவர்கள் எல்லா ஏற்பாடையும் பண்ணாங்க. இது அளவில் பார்க்கும்போது அது காசி தமிழ்ச்சங்கம் நம்ம தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் இருக்கிற கலாச்சார பாரம்பரிய உறவுகளை மேம்படுத்தக்கூடிய வகையில் அது அமைந்தது.
நம்ம ஊரில் எப்போ பேசினாலும் காசி ராமேஸ்வரங்கிறது இயற்கை. இங்கே இருக்கிறவங்க காசிக்கு போகணும், வடநாட்டில் இருக்கிறவங்க ராமேஸ்வரம் வரணும். இது ரெண்டும் ஒரு ஒருங்கிணைந்த ஒரு ஆன்மீக செயல். அது ஒரு ஒரு மினிமம் இது கவரேஜ் இருந்ததுனால நம்ம ஈஸியாக செய்ய முடிந்தது. பட் இது கோடிக்கணக்கான மக்கள் வரக்கூடிய இடத்துல இது மத்திய அரசு, மாநில அரசு, அங்கே இருக்கிற முதலமைச்சர், இங்கே இருக்கிற முதலமைச்சர், இவர்களெல்லாம் சேர்ந்து திட்டமிடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் மிக உறுதுணையாக மக்களுக்கு செயல்படும்.